Tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் காங்கிரஸ் tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு தலைமையில் ராகுல் காந்திக்கு எதிராக கடுமையாக பேசிய பாஜக மற்றும் சிவசேனா தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தாராபுரம், அலங்கியம், குண்டடம், மூலனூர், உடுமலை, மடத்துக்குளம் உள்ளிட்ட பதினோரு காவல் நிலையங்களில் காங்கிரஸ் கட்சியினர் இந்த புகாரை அளித்துள்ளனர். பாஜக தலைவர்கள் தர்விந்தர் சிங் மார்வா, ரவ்னீத் சிங் பிட்டு, ரகுராஜ் சிங், சிவசேனா எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் ஆகியோர் மீது குறிப்பாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகார் அளித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் தென்னரசு,
எதிர்காலமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்திய நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு அரசியல் சாசன பொறுப்பிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவிலே இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றார். அவரது குரலை அடக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை திட்டமிட்டு அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களை வைத்து ராகுல் காந்தி அவர்கள் மீது கொலை மிரட்டலையும் வன்முறையை தூண்டும் வகையிலும் பேச வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதன்படி தமிழகத்திலே இருக்கின்ற ஹெச் ராஜாவிலே இருந்து மத்திய அமைச்சராக இணையமைச்சராக இருக்கின்ற சிங் அவர்கள் வரை பல்வேறு பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களும் அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் ராகுல் காந்தி அவர்களை ஒரு பயங்கரவாதியாகவும் அவரது பாட்டிக்கு நிகழ்ந்தது அவருக்கும் நிகழும் எனவும் நாக்கை அறுப்பேன் என்றும் பல்வேறு வகையிலே மிரட்டல் தொனியிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கண்டித்து இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து காவல் நிலையங்களிலும் புகார் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே tiruppur தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாவட்டத்திற்குட்பட்ட பதினோரு காவல் நிலையங்களிலே இன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம்.
இந்த புகார் அளிக்கும்போது காங்கிரஸ் நகர தலைவர் செந்தில்குமார், செய்தி தொடர்பாளர் முருகானந்தம், tiruppur கலைமாமணி கலாராணி, நகராட்சி துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், கானப்பிரியா, அசோக்குமார், ஹக்கீம் உள்ளிட்ட காங்கிரஸ் உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.